Pooja, Pooja, சீக்கிரம் வாடி, ரிசப்ஷனே முடிஞ்சிடும் போல.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஐயோ, ரிசப்ஷன் 7 மணிக்கு தானே ஆரம்பம்.
ரிசப்ஷன் 7 மணிக்கு தான். நான் டைம் இப்ப என்ன தெரியுமா? 8:45. இங்க வரா.
என்னடா இது?
அது ஒண்ணு இல்ல Pooja, அவன் என்ன பெட்டு கட்டியிருந்தான், அதுல தோத்து போயிட்டான். அதான் அவனை கலாய்க்கலான்னு நைட்டு போட சொன்னேன்.
அவனை அசிங்கப்படுத்துறதுக்கும் கலாய்க்கிறதுக்கும் பொண்ணுங்க போடுற நைட்டி தான் கிடைச்சதா?
நீ வேற, நான் ஃபர்ஸ்ட் அவனை புடவை தான் கட்ட சொன்னேன். எனக்கு புடவை கட்ட தெரியாது, என்னை விட்டுருன்னு அப்படியே நழுவு பார்த்தான். விடுவனா நானு? அதான் அவனை நைட்டி போட சொன்னேன். இப்ப நான் எடுத்ததா போட்டோ Facebook Instagramல போட்டேன்னு வச்சுக்கா, என்னடா இவன் பொண்ணுக்கு போற ட்ரெஸ் எல்லாம் போட்டு கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கலாச்சி தள்ளிடுவாங்க.
என்ன கேவலமான மைண்ட் செட்ரா உனக்கு?
என்ன Pooja?
என்ன நொன்ன Pooja? பொண்ணுங்க போடுற ட்ரெஸ் ஆம்பளைங்க போட்டா அது என்ன கேவலமா? பொண்ணுங்க போடுற ட்ரெஸ்ஸையே இவ்வளவு கேவலமா பாக்குறீங்கன்னா அப்போ பொம்பளைங்களையும் நீங்க கேவலமா தானே பாப்பீங்க. உங்ககிட்ட எல்லாம் நான் எப்படிதான் ஃப்ரெண்ட் ஆனேனோ. ச்சே.
நான் அப்படிலாம் சொல்லடி Pooja, நான் அந்த அர்த்தத்திலே பண்ணல.
வேற எந்த அர்த்தத்துல பண்ண? ஒரு பையன் அமைதியா இருந்தாலோ சாதுவா இருந்தாலோ ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு தயங்கினாலோ கூச்சப்பட்டாலோ உடனே என்ன சொல்றீங்க? போடா பொட்டன்னு சொல்றீங்க. அதுக்கும் மேல உனக்கெல்லாம் எதுக்குடா பேண்ட் சட்டை, புடவை கட்டிட்டு போய் மூலையில உட்காருன்னு எல்லாம் பேசுறீங்க. எப்படிதான் உங்களால இந்த மாதிரி எல்லாம் பேச முடியுதோ தெரியல. ச்சே.
சாரி Pooja, நான் பண்ணது தப்புன்னு நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது.
புரிஞ்சா சரி.
நல்லா சொன்ன Pooja நீ.
என்ன நல்லா கேட்கணும்? உனக்கும் சேர்த்துதான் சொல்றேன். இந்த மாதிரி ஆளுங்க பொம்பளைங்க போடுற ட்ரெஸ் ஆம்பளைங்க போட்ட கேவலம் நினைக்கிறதுனாலதான் இவன மாதிரியான ஆளுங்கெல்லாம் உன்னை இந்த மாதிரி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு எல்லா இடத்துலயும் சுத்தணும்னு நான் சொல்ல வரல. ட்ரெஸ்ஸுங்கிறது நம்ம கம்ஃபர்ட்டுக்கு போடுறது, அடுத்தவங்க கம்ஃபர்ட்டுக்காக போடுறது இல்ல.
சாரி Pooja.
சார் வாங்க சார், இவங்க வீட்டில தான் சார் விபச்சாரம் நடக்குது. எனக்கு சந்தேகமா இருக்கு, போய் செக் பண்ணுங்க சார்.
என்னம்மா பேசுறீங்க?
ஏய் யாரா அது? நாட்டுக்கட்டை செம்மையா இருக்கு.
சார்.
ஏச்சி பா. ஆமா, யாரா நீங்களா? ஆ
சார் நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு சார். இன்னைக்கு என் ஃப்ரெண்டு மணிகண்டன் ரிசப்ஷன் சார், அதுதான் சார் கிளம்பலான்னு இருக்கோம்.
ரிசப்ஷனு? ஆ நைட்டி போட்டு அரைகுறையா? ஆ யார கதை விட்றீங்க?
சார், முதல்ல தேவையில்லாம என் வீட்டுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்கிறத சொல்லுங்க.
அதான் அந்த மாதிரி வெளி பசங்க கேட்டுச்சுல இல்லையா?
ஏமா என்னம்மா இது? நான் என்ன உங்க வீட்டு ஆளுங்களை யாரையாவது கூப்பிட்டு பேசினேனா இப்படி என் மேல பழி போடுறீங்க?
சார் பாருங்க சார் எப்படி பேசுறான்னு.
பின்ன என்ன, ஒரு பொண்ணு மேல இவ்ளோ கேவலமா பழி போடுறீங்களே, உங்களுக்கு என்ன பத்தி தெரியாது?
அது தெரிஞ்சுக்க தான் நான் வந்திருக்கேன் இங்கே, புரியுதா?
ஓ, அப்போ என்னன்னே தெரியாம நீங்க பாட்டு கிளம்பி வந்துட்டீங்க. ஒருத்தவங்க உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா தான் வரணும். இல்லைன்னா உங்க டைம் தான் வேஸ்ட் ஆகும்.
இந்த பாருமா, என் டைம் வேஸ்ட் பண்ணது இருக்கட்டும், நீ ஒழுங்கான பொண்ணு தானே? ஆ அப்புறம் எதுக்கு இந்த ஆம்பளை பசங்களாம் அன்டைம் நீங்கள் இருக்கானுங்க?
சார், இது என் வீடு. என் வீட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எப்ப வேணா வருவாங்க, எப்ப வேணா போவாங்க. அதை கேட்கறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது.
ஏண்டி நான் தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ் தானா ஃப்ரெண்ட்ஸு, பொம்பளை ஃப்ரெண்ட்ஸே கிடையாதா? ஆ? இந்த மாதிரி மொட்டை பசங்களாம் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னா எங்களை மாதிரி பொம்பளைங்களாம் இந்த அப்பார்ட்மெண்ட்ல எப்படி நடமாட முடியும்?
என்னம்மா பேசுறீங்க? இந்த பிளாட்டுக்கு எத்தனை வாட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க? ஏதாவது ஒரு வாட்டி ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லுங்க பாப்போம். ஆனா நீங்க மட்டும்தான் எப்ப பாரு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஏம்மா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸால் எதனா பெனிஃபிட்ஸ் இருக்கா?
இல்ல புரியல
அதான் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த
சார்.
விசாரணைனா அப்படிதான் இருக்கும், புரியுதா? சும்மா குரல் வச்சுக்காத.
நீங்க பண்றது பேரு விசாரணை கிடையாது, ஹராஸ்மெண்ட்.
வேற
நீங்க பண்றதே சட்டப்படி குற்றம், தெரியுமா இல்லையா?
போலீஸ்காரன் குத்தம் சொல்றியா நீ? இந்த பாரு, அடுத்த நிமிஷம் இந்த பசங்க உள்ள இருந்தானுங்க அவ்வளோதான் ஒன்று.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது என் வீடு சார். என் வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, முக்கியமா உங்களுக்கு கிடையாது.
இந்த பாருமா, நான் சொல்றது புரிஞ்சு.
சார் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இதுக்கு மேல இந்த வீட்டுல நீங்க இருக்காதீங்க. இருந்தா உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும். நீங்க வந்ததுல இருந்து என்னெல்லாம் பண்ணீங்கன்னு என் ஃப்ரெண்ட் இங்க வீடியோ எடுத்திருக்கான். இந்த வீடியோ ஆதாரம் ஒண்ணு வச்சு நீங்க ஹராஸ்மெண்ட் பண்றீங்கன்னு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை, மரியாதை கிளம்புங்க.
போங்க சார்.
ஓஹோ, என்கிட்ட எப்படியும் மாட்டாம போயிடுவேன். ஆ வச்சுக்கிறேன்.
நீங்க வேற எங்கேயாவது போய் மாட்டாம பாத்துக்கோங்க சார்.
Sir sir.
போமா போமா.
ஏமா உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? ஒரு பொண்ணும் ஒரு ஆம்பளையும் சேர்ந்து ஒரு நட்புணர்வோட பழகவே முடியாதா? உங்க புத்தி ஏன் தான் இப்படி போகுதோ தெரியல.
நிறுத்து. ஏண்டி அந்த காலத்துலலாம் பொம்பளைங்க குனிஞ்ச தலை நிமிராம அடக்க ஒடக்கமா இருந்தாங்க. நீங்க ஏண்டி இப்படி இருக்கீங்க?
நீங்க சொல்ற மாதிரி குனிஞ்ச தலை நிமிராம அடக்க ஒடுக்கமா இருக்கிறது பேரு ஒழுக்கம் கிடையாது, அடிமைத்தனம். நீங்க அந்த காலத்துல அடிமையா இருந்தீங்கன்ட்டு இப்ப இருக்கிற எல்லாரையும் அடிமையா இருக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க குடும்பத்தை முதல்ல போய் பாருங்க.
எல்லாம் நாங்க பாத்துக்குவோம், எங்களுக்கு தெரியும்.